நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக எல்லாமே ஒரு பக்கம் இப்போ கம்ஃபர்டபுளாக அமைஞ்சிருச்சு. ஆனால் மறுபக்கம் யார் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த படுபாவி மகேஷ் தாங்க. மகேஷா என்னடா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஆமாங்க மகேஷோட வீடு தான் அந்த பக்கத்தில் இருக்கிற வீடு. அந்த மகேஷ் எப்போ அவ்வளோ பெரிய வீடு வச்சுன்னு இருக்கான், அவன் ரொம்பவே ஏழை தானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் யோசிப்பீங்க. மகேஷ் சாதாரணமாக வீடு வச்சுன்னு இருக்கான், அஞ்சலி கிட்ட எப்படியெல்லாம் பிடுங்க முடியுமோ அப்படியெல்லாம் பிடுங்கி ஒரேடியாக அபேஸ் பண்ணி வச்சிருக்கான். அது மட்டும் இல்லாமல் இப்போதான் இங்கே ஒரு ட்விஸ்டே இருக்கு. அஞ்சலி ஒழுங்கு மரியாதையாக நான் இருக்கிற இடத்துல வந்து நீ காசு கொடுத்துட்டு போற, இப்போ அப்படி இல்லை வச்சுக்கோ மவளை, உன் கதியை அவ்வளோதான் பார்த்துக்க. நான் உன் புருஷங்கிட்ட வந்து கார்த்தி கார்த்தி உன் பொண்டாட்டி கர்ப்பம் இல்லை கார்த்தி, வீட்டை இப்படிதான் ஏமாத்தின்னு இருக்கா, ஊரையும் ஏமாத்தின்னு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா எவிடன்ஸையும் நான் கொடுத்துட்டு போயிடுவேன். அதுக்கப்புறம் அந்த வீட்டில் அப்படியே வெடிக்கும் பாரு ஒரு வெடி, சட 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 சடன்னு வெடிச்சுக்கிட்டே இருக்கும். அதுக்கு நான் காரணம் இருக்கக்கூடாது, நீயே பார்த்துக்கோ, அதுக்கு நான் கேட்குற மட்டும் எனக்கு குத்தணும். அடே நான் கொடுக்குறேன்னு தான் சொல்கிறேன், நீ வாடா அப்படின்னு சொல்லிட்டு அல்ல இல்லை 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 என்னாலாம் இப்போதைக்கு எங்கேயும் வர முடியாது, ரொம்பவே வேக்காடு வெயில் காலம், நீ வந்து கொடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். இதில் எதனா விலங்கு இருக்குமோ, இவன் நம்மள வர சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கும். அவன்லாம் ஒரு ஆள், அவனை அடிச்சு போட்டு நம்ம பாட்டுக்கு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் போகிறான். ஆனால் நம்ம மகேஷ் மனசுக்குள்ளே என்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம அஞ்சலியை கடத்திடலாம்னு சொல்லிட்டு ஒரு பிளான்ல இருக்கான். எனக்கு கிடைக்காத அவன் அவனுக்கு மட்டும் எப்படி, இதை நான் ஒத்துக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணுறான். அடப்பாவி இவ்வளோ பெரிய கேடு கட்டணும்டா நீ அப்படின்ற மாதிரி யோசிக்க தோணுது. அதே மாதிரி நம்ம அஞ்சலியை வந்துடுறா, நம்ம இலக்கியா வெளியே வரா. இலக்கியாவை அஞ்சலி பார்த்துறா, உடனே குட்டு குட்டு குட்டுன்னு ஓடி போய் மறையிறா. ஐயோ எங்கடா இது இவன் வந்து நின்று இருக்கா சாமி, கொஞ்சம் விட்டு இருந்தா நம்மளோட கதை மேலாயிட்டுக்குமே அப்படின்னு சொல்லிட்டு பயத்தில் ஒரு பக்கம் பதட்டத்தில் ஓரமாக போய் நின்று இருக்கா. என்னங்க பண்ணுறது, மாட்டிக்கினா அவ்வளோதான், ஒன்றுமே பண்ண முடியாது, இப்படி மாட்டிக்கிட்டே பங்கு அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் இருக்கும். சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்க கரெக்டாக அஞ்சலி தெரியாம தெரியாம போயிடுறா. ஆனால் நம்ம கவுதம் மொட்டை மாடியில நின்று எல்லாமே பார்த்துன்னு இருக்காரு, வீடியோவும் எடுத்துன்னு இருக்காரு. கரெக்டாக என்னென்ன பண்ணிருக்கான், என்ன யார்கிட்ட வந்து பேசின்னு இருக்கான், அந்த மகேஷ் இப்படி இங்கே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் யோசிச்சு தீவிரமாக நம்ம கவுதம் ஆதாரத்தை ரெடி பண்ணிடுறாரு. இதை இலக்கிய கிட்ட இப்போதைக்கு சொல்ல வேணாம், கூடிய சீக்கிரம் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவில் இருக்காரு. அதே மாதிரி கவுதம் வந்து மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ்க்கு முன்னிலையா இப்போ இருக்க போறாருங்க. எப்படி சொல்றா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக கவுதம் போயிட்டு இருக்காரு. அந்த சமயத்தில் ஒரு கண்ணுக்கு ஒரு போஸ்டர்ஸ் தென்படுது. கரெக்டாக கவர்மெண்ட்ல இந்த மாதிரி ஸ்கீம் இருக்கு, அதை யார் பயன்படுத்தி இருக்கிறீங்களோ கரெக்டாக கொட்டேஷன் போட்டு எட்டினவங்களுக்கு இந்த ப்ராஜெக்ட் போய் சேர்ந்துடும். கரெக்டான கொட்டேஷன் யார் கொடுக்குறீங்களோ கரெக்டாக 100 பேர் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம், 50 பேருக்கு இந்த மாதிரி அங்கங்கே ப்ராஜெக்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. உடனே பார்க்கணுமே அந்த இடத்துல வந்து லட்சத்துக்கு மேலே அப்படியே எல்லாமே கொடுக்குறாங்க. அதில் ஒரு 100 பேர் செலக்ட் பண்ணுறாங்க. அந்த 100ல் பெஸ்ட் ஆஃப் இதே எடுக்கிறாங்க. அந்த பெஸ்ட் ஆஃப்லேயே பெஸ்ட்டு நம்ம கவுதம் தான் ஃபஸ்ட்டு. அந்த கௌதமுக்கு ரொம்பவே எக்ஸ்ட்ரா எல்லாருக்கும் ஒரு ஒரு ப்ராஜெக்ட்னா கவுதம் மட்டும் 20 ப்ராஜெக்ட் கொடுக்குறாங்க. ஒரு ப்ராஜெக்ட் மேலே எப்படி இருந்தாலும் 50 லட்ச ரூபாய் ப்ராஜெக்ட்டு, ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா 20 லட்சம் அப்படின்னா டே 50 ப்ராஜெக்ட் அட்டா எங்கேயோ போயிடுச்சு. நம்ம கவுதம் அவ்வளோதான் கோடீஸ்வரர் ஆக போறாரா அப்படின்னு சொல்றது. ஆமாங்க கண்டிப்பாக கோடீஸ்வரர் தான் ஆக போறாரு. ஏன்னா கரெக்டாக அந்தலேருந்து 50 லட்சத்தை எடுத்துட்டு போறாரு. இதை வச்சு இன்னும் ப்ராஃபிட் நிறைய எடுக்க ஆரம்பிச்சிருவாரு. அதுக்கப்புறம் யாரையும் கையிலேயே பிடிக்க முடியாதுங்க. ஏன்னா கரெக்டாக நம்ம இலக்கியா சொல்லியிருக்காங்க, ஃபர்ஸ்ட்டு ஒன்று எடுத்தாலும் அதில் வந்து கொஞ்சம் மீத்தி வைக்கணும். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டிங் டிங் டாடா.